தித்திக்கும் தீபாவளி எத்திக்குமே மகிழ்ச்சி ஒளி. தித்திக்கும் தீபாவளி எத்திக்குமே மகிழ்ச்சி ஒளி. பத்திக்குமே பட்டாசுதான் பார்த்து நீங்க வெடிக்கணுங்க. பத்திக்குமே பட்டாசுதான் பார்த்து நீங்க வெடிக்கணுங்க. வெடிக்குமா வெடி வெடிக்குமா வெடிக்காதான்னு தான் கிட்ட போகாதீங்க. எட்ட நின்னு வெடி வெடிச்சா ஆபத்தில்லைங்க. வெடிக்குமா வெடிக்காதான்னு தான் கிட்ட போகாதீங்க. எட்ட நின்னு வெடி வெடிச்சா ஆபத்தில்லைங்க. பெரியவங்க பாதுகாப்புல சிறியவங்க வெடி போடுங்க. பெரியவங்க பாதுகாப்புல தான் சிறியவங்க வெடி போடுங்க. நெருப்புல மிதிச்சிராதீங்க, செருப்பும் காலில் போட்டுக்கோங்க. நெருப்புல மிதிச்சிராதீங்க, செருப்பும் காலில் போட்டுக்கோங்க. வெடிக்குமா வெடி வெடிக்குமா வெடிக்காதான்னு தான் கிட்ட போகாதீங்க. எட்ட நின்னு வெடி வெடிச்சா ஆபத்தில்லைங்க. வெடிக்குமா வெடிக்காதான்னு தான் கிட்ட போகாதீங்க. எட்ட நின்னு வெடி வெடிச்சா ஆபத்தில்லைங்க. வாழ்க்கையில இருள் விலகும் வசந்த ஒளி வீசிடுங்க. வாழ்க்கையில இருள் விலகும் வசந்த ஒளி வீசிடுங்க. இருப்பத பகிர்ந்து உண்டு இனிப்புடனே கொண்டாடுங்க. இருப்பத பகிர்ந்து உண்டு இனிப்புடனே கொண்டாடுங்க. வெடிக்குமா வெடி வெடிக்குமா வெடிக்காதான்னு தான் கிட்ட போகாதீங்க. எட்ட நின்னு வெடி வெடிச்சா ஆபத்தில்லைங்க. வெடிக்குமா வெடிக்காதான்னு தான் கிட்ட போகாதீங்க. எட்ட நின்னு வெடி வெடிச்சா ஆபத்தில்லைங்க. ஆம், தித்திக்கும் தீபாவளியை இனிமையாக கொண்டாடுவோம். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் பகிர்ந்து உண்டு இந்த தீபாவளியை எல்லோரும் சிறப்பாக கொண்டாடுவோம். பாதுகாப்பான தீபாவளியாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். தீபாவளி வாழ்த்துக்கள்.